கோயம்புத்தூர் மாவட்டம் துடியலூரில் நடைபெற்ற தென் மாநில அளவிலான கராத்தே போட்டியில் தூத்துக்குடியைச் சேர்ந்த ஈசி பிட்னெஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி கராத்தே மாணவர்கள் நான்கு பேர் தங்கம் ஐந்து வெள்ளி உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பதக்கங்களை வென்று சாதனை. தேசிய அளவிலான கராத்தே போட்டிக்கு தகுதி. ஜப்பானிய முறையிலான மச்சிமா கராத்தே அமைப்பு சார்பில் கோவை மாவட்டம் துடியலூர் ராமகிருஷ்ணா மைதானத்தில் வைத்து கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகம், கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த எண்ணூறுக்கும் மேற்பட்ட கராத்தே வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் போட்டிகள் சண்டை பிரிவு, கட்டா பிரிவு, கியோன்ஸ் பிரிவு என மூன்று பிரிவுகளாக போட்டி நடைபெற்றது. இதில் தூத்துக்குடியில் செயல்பட்டு வரும் ஈசி பிட்னஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் இருபதுக்கும் மேற்பட்ட கராத்தே வீரர்கள் பங்கேற்றனர். இதில் இந்த பயிற்சி பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் நான்கு தங்கப் பதக்கம், ஐந்து வெள்ளிப் பதக்கம், பதினோரு வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்தனர். இத்தகைய சாதனை படைத்த மாணவர்களுக்கு பதக்கம், சான்றிதழ் மற்றும் பரிசு கோப்பை வழங்கப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்கள் தேசிய அளவிலான கராத்தே போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு சாதனை படைத்துள்ளோம். தொடர்ந்து பயிற்சி மேற்கொண்டு ஒலிம்பிக் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் தங்கப்பதக்கம் உள்ளிட்ட பதக்கங்களை வென்று சாதனை படைப்போம் என வெற்றி பெற்ற மாணவர்கள் தெரிவித்தனர்.
வணக்கம். ஆஹ் நான் தூத்துக்குடி ஈசி ஃபிட்னஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமியிலிருந்து பேசியுள்ளேன். சரி. வணக்கம், நான் தூத்துக்குடி ஈசி ஃபிட்னஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமியிலிருந்து பேசுகிறேன். இப்போ கடந்த இருபத்தி ஏழு இருபத்தெட்டு அன்று கோயம்புத்தூரில் துடியலூர் வந்து ஆஹ் ராமகிருஷ்ணா காலேஜில் இண்டோர் ஸ்டேடியமில் கராத்தே போட்டி நடந்தது. சவுத் இந்தியா லெவல் நிறைய மாநிலத்திலிருந்து கலந்துக்கிட்டாங்க. கர்நாடகா, கேரளா, ஆஹ் தெலுங்கானா மற்றும் நான் தமிழ்நாட்டிலேருந்து தூத்துக்குடியிலேருந்து ஈசி ஃபிட்னஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமிலேருந்து நாங்கள் இருபது பேர் கலந்து கொண்டோம். அதில் வந்து தங்கப்பதக்கம் நாலு பேர், சில்வர் ஒரு அஞ்சு, பிரான்ஸ் ஒரு பத்து அடிச்சிருக்கோம். பிரிவு அப்படின்னா ஃபைட்டு, கட்டா, கியோன்ஸ் மூணு மூணு பிரிவிலும் நாங்கள் கலந்து கொண்டு ஆஹ் பதக்கம் வென்றோம். ஆஹ் மற்றும் நாங்கள் இன்னும் ஆஹ் முயற்சி செய்து ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் ஆஹ் வெல்வதே எங்களது முயற்சியாக இருக்கும். ஆஹ் எங்கள் கோச் நேம் வந்து இம்மானுவேல் மாஸ்டர். அவங்க அவங்க பயிற்சியால தான் நாங்கள் இந்த நேஷனல் போயிருக்கோம். இன்னும் அவங்க கொடுக்குற பயிற்சியால நாங்கள் ஒலிம்பிக்ல கோல்டு.
நான் கராத்தே பயிற்சி வந்து ஏழு வருஷமா எடுத்துட்டு இருக்கேன். எங்கள் மாஸ்டர் பேர் வந்து இமானுவேல். அவங்களோட கல் கடுமையான பயிற்சினால நாங்கள் சவுத் இந்தியன் லெவலில் சில்வர் மெடல் அடிச்சிருக்கேன். கேர்ள்ஸை பொறுத்தளவுக்கு தற்பா தற்காப்பு கலை இந்த காலத்தில் ரொம்ப முக்கியம். அதனால எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சில்வர் மெடல் அடித்தது. நாங்கள் இன்னும் நிறையா கடுமையாக பயிற்சி எடுத்து ஒலிம்பிக்ஸ் வர போவோம்.
உங்க அணி என்னெல்லாம் பதக்கம் வென்றிருக்கு?
நாங்கள் இப்போ இருபது பேர் போனோம். நாலு பேர் வந்து கோல்டு, அஞ்சு பேர் சில்வரு, மீதி பத்து பேர் வந்து பிரான் அடிச்சிருக்கோம்.
அடுத்து என்ன பண்ண போறீங்க?
அடுத்து ஒலிம்பிக்ஸ் வர போகணுன்றது எங்கள் எல்லாரோட கனவு. சோஃபியா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.